ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய கமல் சார் ரசிகர்கள் வந்து என்கிட்ட கேட்குறது, இந்தியன் 2 என்ன பிரதர் ஆயிடுச்சு? ஸோ நீங்கள் சொல்கிறீங்க அது வந்து ஜூனில் தான் அப்படின்ற மாதிரி, பட் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க அது 11 ஜூலை போயிடுச்சு, இல்லை 13 ஜூலை போயிடுச்சு, இல்லை 17 ஜூலை இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ என்ன ஒன்றுமே புரியலையே, உண்மையிலேயே வந்து இந்த படம் வந்து டிலே ஆகுதா இல்லை என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ அதற்காக நம்ம வந்து விசாரித்த வரைக்கும் இன்னும் அஃபிஷியலாக எதுவுமே வந்து ஆகலைங்க. இப்போதைக்கு ஜூன் தான் வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ ஜூன் தான் வந்து ரிலீஸ் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஆனால் இந்த படம் வந்து டிலேவாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா அது ஒரே ஒரு பிரச்சனை இருக்குங்க. ஒன்று வந்து டிஏஜிங் டெக்னாலஜியோட அவுட்புட் வந்து சங்கர் சாருக்கு பிடிச்சதா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இந்த படத்தில் வந்து டிஏஜிங் டெக்னாலஜி வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கமல் சாரை வந்து யூத்தாக காட்டும் பொழுது கொஞ்சம் டெக்னாலஜியில் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. லைக் அமிதாப் பச்சன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஏஜிங்கில் காட்டியிருப்பாங்க, கல்கியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த அவுட்புட் வருதா இல்லையா அப்படின்றது தான் பாயிண்ட். ஸோ அதற்காக ஒன்று டிலே ஆகிறதுக்கு வாய்ப்பு. இன்னொன்று அந்த சாங் சொன்னாங்க தெரியுமா, ஒரு சாங் வந்து ரிலீஸ் பண்ண வேண்டியிருக்கு, ஷூட் பண்ண வேண்டியிருக்குன்ட்டு, அது வந்து கம்பி கட்டுற கதை. அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. சாங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. ஸோ எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. இன்னொன்று என்னென்னா, ரெண்டு படம் கமல் சாருக்கு ஒரே மந்த் ரிலீஸ் ஆகிறது அப்படிங்கிறது, 2 வாரம் கேப்பில் ரிலீஸ் ஆகிறது அப்படிங்கிறது அது நல்லா இருக்காது. ஏதாவது ஒரு படத்தோடைய இம்பேக்ட் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பாதிக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ இந்தியன் 2 வந்து முதல் ரிலீஸ் ஆகுதுன்னு வைங்க, 2 வாரத்தில் கல்கி வரும் பொழுது இந்தியன் 2 உடைய கலெக்ஷன் டல்லாயிரும். இப்போ கல்கி முதல் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா இந்தியன் 2 அடுத்து வருது அப்படின்னா கல்கியோட கலெக்ஷன் வந்துட்டு அப்படியே டல்லாயிரும். ஸோ அந்த ஒரு ப்ராசஸ்க்காக தான் இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா 27 ஜூன் அப்படிங்கிறத நம்ம கல்கியை 13 ஜூனுக்கு போயிட்டு அடுத்து ஜூலை 11ஆம் தேதி, அதாவது 2 வாரம் கழிச்சு, ஜூனில் ஒரு 2 வாரம், ஜூலை 2 வாரம், 4 வாரம் போதும். அதுக்கு மேலே எந்த படமும் வந்து ஓடாது. ஸோ அப்படி இருக்கும்பொழுது கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இண்டஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காங்களாம். ஸோ அதனால தான் லைக்கா வந்து இப்போ என்ன முடிவு, அவங்களுடைய இறுதி முடிவு தான். லைக்கா வந்து போங்கடா, நான் இவ்வளோ தூரம் எடுத்து இந்த இவ்வளோ தூரம் வந்ததே பெரிய விஷயம், இந்த படத்தை எடுத்துகிட்டு இன்னமும் வந்து நான் டிலே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி நினச்சிட்டாங்க அப்படின்னா லைக்கா வந்து டக்குன்னு வந்து ரிலீஸ் பண்ணிடுவான். அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து கல்கிக்கு வழி விட்டு இவங்க கொஞ்சம் டிலேவாக வந்து வருவாங்க அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட்டுங்க. இதுதான் நான் இது வரைக்கும் அனலைஸ் பண்ணதில் நமக்கு கிடைத்த தகவல்லேருந்து நான் உங்களுக்கு சொல்கிற விஷயம், ஓகேங்களா? அடுத்து தக் லைஃப். ஸோ தக் லைஃப் பொறுத்த வரைக்கும் ஓவர்சீஸோடைய பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா 60 கோடி ரூபா போயிடுச்சு, ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் அந்த படத்துக்கு ஒரு ஸ்கெட்ச் வந்து பார்த்தீங்கன்னா மணிரத்னம் பண்ணியிருந்தார். அந்த ஸ்கெட்சை அப்படியே கமல் சார் மாற்றிட்டார். ஏன் அப்படின்னா படம் வந்து அதுக்கு முன்னாடி எலெக்ஷன்ஸ்லாம் வந்து பின்னாடி வர மாதிரி இருந்துச்சு. இப்போ எலெக்ஷன்ஸ்லாம் முன்னாடி வந்த மாதிரி இருந்ததுனால படத்தோடைய ஷூட்டிங் வந்து தள்ளி போயிடுச்சு. நிறையா ஆர்டிஸ்டோட கால் ஷீட்லாம் வாங்கி வச்சிருந்தார் மணிரத்னம், எல்லாமே மிஸ்மேட்ச் ஆகிடுச்சு. ஜெயம் ரவி இன்னொரு படம் ஆரம்பிச்சிட்டாரு, துல்கர் சல்மான் இன்னொரு படம் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அப்படி இருக்கப்ப அவங்களுடைய காட்சி வந்து திருப்பி எடுக்க முடியல.
இப்போது கமல் சார் வந்து சொன்ன உடனே அவர் புரிஞ்சுக்கிட்டார், சரி ஓகேன்னு சொல்லிட்டு. இப்போ என்ன பண்ணிட்டாருன்னா, தக் லைஃப் வச்சு தாடியையும் கொஞ்சம் ட்ரிம் பண்ணிட்டாராம் கமல் சார். அதனால் கொஞ்சம் அப்செட் ஆன மணிரத்னம் அவர்கள் வந்து இந்த படத்தை அப்படியே கொஞ்சம் நிப்பாட்டிட்டு வந்துட்டாங்க செர்பியாவிலேருந்து. இப்போ திருப்பி போயிட்டு டெல்லியில் வந்து ஷூட்டிங் வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறது சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. த்ரிஷா அவர்கள் பர்த்டே அங்கே தான் வந்து கொண்டாடி இருக்காங்க. அவங்க வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க, இந்த மாதிரி செம்மையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்று, ஒர்க் பண்ணுற இடத்துலேயே வந்து நான் ஒரு பக்கெட் லிஸ்ட் வச்சுருந்தேன், மணிரத்னம், ரகுமான், Kamal Haasan அவர்கள். ஸோ இந்த 3 பேர்கிட்ட ஒர்க் பண்ணணும்னு நினச்சிருந்தேன். ஆனால் 3 பேர்கிட்ட ஒரே படத்தில் ஒர்க் பண்ணுவேன் அப்படிங்கிறத நான் கனவுலோடு நினைக்கல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு த்ரிஷா வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர எக்ஸ்பெக்டேஷன்ஸ்ல வந்து இருந்திருக்காங்க அப்படிங்கிறது அவங்களுடைய போஸ்ட்லேயே வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் தக் லைஃப் வந்து கரெக்டான பிளானிங்கில் கரெக்டாக போயிட்டு இருக்குங்க. ஸோ அதை பற்றி நம்ம வந்து பயப்பட தேவையில்லை. இந்தியன் 2 மாதிரி வந்து இங்கே நின்றுச்சு அங்கே நின்றுச்சு அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை, ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ அதை பற்றி நம்ம ஒரி பண்ணிக்க வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய இன்னொரு அப்டேட்டு. அடுத்து கமல் சார் வந்து டெல்லியில் காலைல ஒரு ஷூட்டிங்கில் போகும்போது ஒரு பேலஸ் வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. துக்ளகாபாத் பேலஸ்லாம் வந்து ஷூட்டிங் பண்ணாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கானுங்கட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம், அது ஒரு பிளேஸ் தான் ஆக்சுவலாக. அங்கே வந்து காலையில் ரூம் போட்டு கமல் சார் வந்து எப்பயுமே ஒரு ஃபோட்டோகிராஃபிக்குடைய கிரேஸ், அப்படியே காலையிலே கிளம்பி எங்கெங்கெல்லாம் வந்து நல்லாயிருக்கும் அங்கே ஃபோட்டோ எடுப்பார். ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்டில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே இருந்துச்சு, பார்க்குறதுக்கு செமையாக இருந்துச்சு. பின்னாடி ஷார்ட்டில் கமல் சாரை பார்க்கும்போது மனுஷன் எந்த வயசுல இவ்வளோ ஃபிட்டாக இருக்காரப்பா அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக தோணுச்சு அப்படிங்கிறது தான். அடுத்து மஞ்சுமல் பாய்ஸ் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஹாட் ஸ்டாராக தமிழில் ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க, படம் மிஸ் பண்ணிடாதீங்க. கமல் சாரோட ரெஃபரன்ஸு வேறு மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது தான். இந்த படத்தில் எழுதுன மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனிதர் காதல் அல்ல அப்படின்னு சொல்லி யூஸ் பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த பாட்டை டேரக்டர் சிதம்பரம் சொல்லியிருக்காரு இன்னைக்கு. என்ன அப்படின்னா, கமல் சார் வந்து எனக்கே இந்த பாட்டை எழுதுன மாதிரி இருக்குது எங்கள் படத்துக்கே, அதனால தான் நாங்கள் இந்த படம் வந்து யூஸ் பண்ணுறப்ப இவ்வளோ இம்பேக்ட் இந்த பாடல் வந்து கிரியேட் பண்ணியிருக்கு அப்படின்ற மாதிரி அவரும் வந்து பயங்கரமாக புகழாரம் சூட்டியிருக்கிறார் அப்படிங்கிறது தான். சிதம்பரம் அப்படியே மிரண்டார். அடுத்து மாரிமுத்து மறைந்த நடிகர், அவர் வந்து ஒரு இன்டர்வியூ இப்போ கொடுத்துருந்தார். அது வந்து இப்போ தான் ரிலீஸ் ஆயிருந்துச்சு, அதான் நான் பார்த்தேன். என்ன அப்படின்னா, அவர் வந்து ஜீவான் ஒரு படம் நடிச்சிருந்தார். அதில் வந்து ஒரு ஷேடில் ஒரு அப்பா ரொம்ப வருத்தப்படுற அப்பான்னு ரோல் பண்ணணுன்னு உடனே மகாநதி ரெஃபரன்ஸ் தான் எடுத்துக்கிட்டாராம். மகாநதியில் கமல் சார் வந்து அந்த பையனை தொலைச்சிட்டு தலைவாசல் விஜய் கிட்ட போய் நிற்பார் தெரியுமா, அங்கே சாப்பாடு கொடுக்கும்போது என் பையன் சாப்பிட்ட சாப்பாடு நான் சாப்பிட்றேன், உங்களுக்கு என்ன அப்படிம்பார் கமல் சார். என் பையனே சாப்பிட்டான் அப்படின்ட்டு அதை நினச்சா அப்படி புல் அரிக்கும் எனக்கு. அந்த ஒரு சீனை உள்வாங்கிட்டு நான் வந்து நடிச்சிட்டேன், அது வந்து செம்மையாக இருந்தது அந்த படத்தில் அப்படின்ற மாதிரி ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சுன்னாரு. அப்புறம் அர்ஜுன் தாஸ் கண்டிப்பாக நம்ம சொல்லி ஆகணும், கைதில் நடித்தார்ல ஒருத்தர், அவர் வந்து கமல் சாரை ஃபாலோ பண்ணி அவருடைய ஃபுட் ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக உடலை வருத்தி கொண்டு நான் நடிப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து வாக்குறுதி எடுத்திருக்காரு. ஸோ சொல்கிறது ஈஸி, செய்கிறது கஷ்டம், இருந்தாலும் வாழ்த்துக்கள், கண்டிப்பாக நீங்கள் நல்லா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து அஜய் ரத்னம் அவர்கள் கொடைக்கானலில் போய் இன்றைக்கி ஒரு ஷூட் பண்ணியிருக்காரு போல். அங்கே வந்து போனோடனே அவருக்கு வந்து அப்படி கொடைக்கானலில் குணாலாம் ஞாபகம் வந்துருச்சு, பழைய ஷூட்டிங்லாம். சார் போட்டு சொல்கிறாரு, கமல் சார் கூட வந்து நான் 9 படம் நடிச்சிருக்கேன், ஸோ பயங்கரமாக இருந்துச்சு. ஏன்னா என்னை வந்து அஜய் ரத்னமாக தெரிகிறதுக்கு கமல் சார் வந்து ஒரு பெரிய ஒரு காரணம். ஸோ 8-9 படம் நான் வந்து பார்த்தீங்கன்னா நடிச்சிருக்கேன் அவர் கூட. ஸோ அந்த லெவலில் நான் வந்து நடிக்கக்கூடிய ஒரு படம் அப்படின்னா நான் 9 படம் அப்படிங்கிறத எதிர்பார்க்கல. நான் 2-3 படம் நடித்தேன், ஆனால் 9 படம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சத்தியமாக எதிர்பார்க்கல அப்படின்ற மாதிரி அவர் வந்து ரொம்ப ஆணித்தனமாக வந்து சொல்லியிருந்தார். அதை பார்க்கும்பொழுது வேற மாதிரி இருந்துச்சு. அடுத்து விருமாண்டி படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் வந்து நேற்று சும்மா சரி ரொம்ப நாள் ஆச்சே சொல்லி பார்த்தேங்க. அதில் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா ஒவ்வொரு கேரக்டரும் வந்து அவங்களுக்கான அந்த ஒரு நடிப்பு வெளிப்படுத்தியிருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்களா? எந்த ஒரு படத்துலையும் யாராவது ஒருத்தவங்களாச்சு என்னடா அது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த படத்தில் நீங்கள் பாருங்களேன், ஒரு சின்ன ஒரு கிழவி கேரக்டர் ஒன்று பண்ணியிருக்கோம், அது கூட பயங்கரமாக பண்ணியிருக்குங்க. ஸோ கமல் சார் அப்படின்ற ரைட்டரை தாண்டி டேரக்டராக எப்படி வேலை வாங்கியிருக்காரு அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய விஷயமா இருக்குது. அடுத்து சுந்தர்சி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் பேசியிருக்காரு, அந்த லிங்குசாமி மேட்ருக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி. என்ன அப்படின்னா, சுந்தர்சி அவர்கள் வந்து இந்த மாதிரி அன்பேசியம் சார் போகல சார்ன்னு சொன்னோடனே, பரவாயில்ல விடுங்க, படம் ஒன்றா ஒரு வெற்றி தோல்வி இருக்கும், பட் இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா, நீங்கள் இந்த படம் நம்ம பண்ணிட்டோம், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது தான் நடக்கும், நீங்கள் போங்கன்ட்டாராம். அப்புறம் இவர் வந்து என்னடா இது ஒரு வருஷம் சும்மா இருந்தால் அடுத்து கிரி பண்ணிட்டாரு. அடுத்து போக போக இந்த படம் வந்து பார்த்துட்டு கேட்குறாங்களாம், எப்படி சார் எடுத்தீங்க அந்த படம்? எல்லாரும் கேட்குறாங்களாம், அவருக்கு வந்து முடியலையாம், என்னடா அது கமல் சார் சொன்ன மாதிரி நடக்குது அப்படின்ட்டு. அடுத்து என்ன ஆகுது, ஒரு ஸ்கூல் அட்மிஷனுக்காக இவங்க வந்து போகிறாங்களாம் அவங்க பொண்ணுக்கு. போகிற முதல் வந்து கொடுக்க மாட்டேன்ட்டான் போல, ஏன்னா முதலே சேர்க்கணுமா, 2 மாதம் டெல்லியில் சேர்க்குறாங்க, முடியாதுன்ட்டாங்களாம். அப்புறம் நான் ஒரு படம் பார்த்தேன்னு சொல்லி அங்கே பேசிகிட்டு இருக்கும்போது டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்களாம். அப்போ அன்பேசிவம் படம் பார்த்தேன் நான், சூப்பராக இருக்குன்னாங்களாம். உடனே குஷ்பு சொன்னாங்களாம் பக்கத்தில், இந்த இவர் தாங்க அன்பேசிவம் டேரக்டர்னோடனே, அப்படியா சூப்பர் சார், உங்கள் பொண்ணுக்கு சீட் அப்படின்ட்டாங்களாம். அப்போ தான் சுந்தர்சி புரிஞ்சுக்கிட்டாராம், ஓகே அப்படின்னு சொல்லிட்டு. அதுலேருந்து அவருக்கு நடந்த நிகழ்வுகள் எல்லாமே ஆஸ் அ டேரக்டராக எனக்கு பெஸ்ட்டுனா அன்பேசிவம் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிற அளவுக்கு இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி உத்தமிழ்னு அதே மாதிரி தான், நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. எப்படி நீங்கள் வந்து இப்போ அந்த படத்தை போட்டு நீங்கள் கழுவி ஊற்றினாலும் சரி, ஒரு கிளாசிக் கல்ட் கிளாசிக்குமாங்களா, அது வந்து கன்ஃபார்மாக நம்ம கண்டிப்பாக சொல்லலாம் அப்படிங்கிறது பாயிண்ட். அடுத்து சரோஜா தேவி அவர்கள் கமல் சாரை பற்றி பேசியிருக்காங்க. கமல் சார் ஒரு பயங்கரமான ஆர்டிஸ்ட், அவர் என்ன ரோல் கொடுத்தாலும் பயங்கரமாக பண்ணிடுவார், அவர் படத்தை வந்து நான் ஒன்றும் கூட மிஸ் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காங்க. ப்ளஸ் ஒய்ஜி மகேந்திரன் அவர்கள் அவரும் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் தோல்வியை கண்டு அஞ்சவே மாட்டார், சினிமாவில் சம்பாதிக்கிற காசு சினிமாலே போட்டுருவார், அந்த மாதிரி ஒரு மகா கலைஞன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அவ்வளோதான் கைஸ். அது மட்டும் இல்லாமல் சுந்தர்சியோடைய அந்த பொண்ணு இருக்காங்கல்ல, அவங்க தக் லைஃப்பில் ஏடியாவும் இருக்காங்களாம். அது ஒரு கூடுதல் தகவல். ஸோ மீண்டும் சந்திப்போம். Good bye.